பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஹீரோ முகம் அங்க அப்படியே வாடி போகுது. இந்த பக்கம் அந்த தோல் நோய் வந்த லேடியை எரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு தோல் நோய் வந்த லேடி இருந்தது பாத்தீங்களா, அவ என்ன பண்றான்னா இந்த குதிரைங்க குடிக்கிற தண்ணியில அவங்க எடுத்துட்டு வந்த அந்த தண்ணியை கலந்துட்டு இருக்கா. அம்மா ஹீரோ கிட்ட வந்து என்னப்பா இவ்வளவு குழப்பமா இருக்கேன்னு கேட்க, ஹீரோ அம்மா ஜோக்ஸேவ நான் என் தங்கச்சி மாதிரி பாத்துட்டு இருக்கேன், அவ கூட எனக்கு கல்யாணம் பேசி சொல்றாங்க, உண்மையான்னு கேட்க, ஆமாப்பா அவ நல்ல பொண்ணு, அவங்க குடும்பம் அவங்க பரம்பரை எல்லாம் நம்மளுக்கு தெரியும், நல்லா நல்ல குடும்பம் அந்த மாதிரி சொல்றாங்க அம்மா. ஹீரோ சரிதாம்மா, என் மனசுல என்ன இருக்குன்னு கேட்க மாட்டீங்களா? அம்மா ஹலிமே யாருன்னு தெரியல, அவ குடும்பம் பரம்பரை எதுவுமே அவங்களோட பேக்ரவுண்ட் ஃபுல்லா எதுவுமே நமக்கு தெரியாது. இங்க இருக்கிறவங்க அவங்களெல்லாம் மதிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், அவங்க நம்ம விருந்தாளிகள். அம்மா மத்தவங்க என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கலாம் பரவாயில்ல, நீங்களாவது புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாரு ஹீரோ. இப்போ அடுத்த நாள் காலையில அக்காவும் தங்கச்சியும் பேசிட்டு இருக்காங்க. அண்ணி என்ன சொல்றான்னா, சுலைமான் ஷா Ertugrul கிட்ட உங்க கல்யாண விஷயமா பேசிட்டாங்களாம் அந்த மாதிரி சொன்னானா, தங்கச்சி இதுக்கு நான் சந்தோஷப்படுறதா இல்ல பயப்படுறதானே தெரியல, அக்கா நல்லதாவே நடமா, எல்லாம் நல்லதாவே நடக்கும், டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, சுலைமான் ஷா வந்துட்டாரு. இப்போ சுலைமான் ஷா ஜோக்ஸே கிட்ட சொல்றாரு, போய் எர்த்துக்களை சாப்பிட கூப்பிடு, இங்க நாங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுன்னு சொல்ல, ஜோக்ஸே போய் எர்த்துக்களை கூப்பிட போனா போங்க தங்கச்சினா பின்னாடியே வரேன்னு சொல்றாரு Ertugrul. இங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது சுலைமான் ஷா Ertugrul கிட்ட ஒரு பேப்பர் கொடுக்குறாரு. அல்லதீஸ்க்கு நம்ம சோல்ஜர் கொடுப்போம், அப்புறம் அவருக்கு நம்ம வரியெல்லாம் கரெக்டா கட்டிடுவோம், இந்த இடத்துக்கு நன்றி சொல்லுப்பா, சீக்கிரமா நான் அவரை சந்திக்கிறேன்னு சொல்லுப்பான்னு சொல்றாரு. அதோட விடாம புது இடத்துக்கு போன உடனே உனக்கும் ஜோக்ஸேக்கும் கல்யாணம் அப்படி சொன்னோன்னா எர்த்துக்களோட முகமே மாறி போகுது. அப்பா நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா ஒரு விஷயத்த நான் பேசணும்னு சொல்ல உடனே ஜோக்ஸே இரும்பிட்டே இருக்கா. அண்ணி அவளை தண்ணி குடிக்க சொல்ல போக ஹீரோ ஏதோ சொல்ல வர்றாரு. ஆனா சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே ஹம்சா என்ட்ரி ஆகுறான். காயங்களோட வந்த ஹம்சா சுலைமான் ஷா கிட்ட காராத்தேகர் பண்ண வேலைகள் அவன் சொல்லியிருக்கிற நிபந்தனை எல்லாத்தையும் சொல்லிட்டு போறான். இந்த விஷயத்த சொன்ன உடனே அண்ணி Ertugrul கிட்ட போய் எல்லாம் உன்னாலதான், நான் அப்பவே சொன்னேன் கேட்டீங்களா நீங்க பயங்கர கத்து கத்துறா. சுலைமான் ஷா என்ன சொல்றாருன்னா, சண்டையில இறந்து போன நம்ம வீரர்கள் எல்லாரையும் தூக்கிட்டு வந்து இங்க நல்லடக்கம் பண்ணணும், அப்படியே அந்த நோமான் எங்க இருந்தாலும் அவனை வர சொல்லு அந்த மாதிரி ஒரு ஆர்டர் போடுறாரு. நோமான சிப்பாய் போய் போய் கொஞ்சம் ரஃபாவே கூட்டிட்டு வராரு. அப்ப வெள்ளதாடி அப்சின் பாய் வந்து என்ன ஏதாவது பிரச்சனையா கேட்க உடனே சிப்பாய் அப்சின் மேல கையை வச்சு தடுக்கிறாரு. நோமான் வந்த உடனே சுலைமான் ஷா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. நோமான் உடனே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, நான் துவா செய்யறேன்னு சொல்ல சுலைமான் ஷா பயங்கர கடுப்பாயி, நோமான் நீ வருத்தப்படுறதுக்கோ இல்ல நீ துவா செய்வனோ இதெல்லாம் உன்கிட்ட சொல்ல, காராத்தோயகர் என் பையனோட உயிருக்கு பதிலா உன்னையும் உன் குடும்பத்தையும் தான் கேக்குறான், நான் உன்கிட்ட ஒரு கேள்விதான் கேட்பேன், அதுக்கு அதோட பதில் மட்டும் தான் சொல்லணும், நீ அதுக்கு கரெக்டான பதில சொல்ல நான் சொல்றதை பொறுத்து தான் நான் என்ன பண்றதுன்னு முடிவெடுக்கணும், நீங்களாம் யாரு, உங்களோட பின்னணி என்னன்னு கேக்குறாரு. நோமான் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா நான் அதை சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன், அதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க என்ன நம்பணும், நான் இந்த காய் மக்கள் பாதுகாப்பா இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் யாருன்னு சொன்னேன்னா உங்களோட பிரச்சனை இன்னும் ஜாஸ்தி ஆயிடும், என் வாழ்க்கை உங்களோடதுன்னு சொல்றாரு. சுலைமான் ஷா கேட்ட கேள்விக்கு மட்டும் ஒழுங்கா பதில் சொல்லு, நீ யாருன்னு கேக்குறாரு. இப்ப நோமான் என்ன சொல்றாருன்னா, நான் செல்ஜூக் ராஜ்யத்தை சேர்ந்த முசாஃபருதீன் தாவூத், நான் யாருன்னா முஹிதீன் மசூத் ஷாவோட பையனும் சுல்தான் இசாதீன் கிலிஜ் அர்சலானோட பேரன் நான் சொன்ன உடனே எல்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. நான் செல்ஜூக் ராஜ்யத்தோட இளவரசன் இவர் சொல்றாரு. இப்ப இவங்க இங்க பேசிட்டு இருக்கும் போது அங்க அண்ணிய காட்டுறாங்க. அண்ணிய அம்மா கிட்ட சண்டை போட்டு நேரா இந்த ஹலிமை கிட்ட போய் அவங்கள பயங்கரமா திட்டுறா. அங்கேயும் அம்மா வந்து தடுக்கிறாங்க. தடுத்து அண்ணிய அமுச்சு விட்டுட்டு அம்மா இந்த மாதிரி நடந்ததுக்கெல்லாம் எங்களை மன்னிச்சிருங்கன்னு ஹலிமே சுல்தான் கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. நீங்க எங்களோட விருந்தாளிகள், ஆனா இப்போதைக்கு இந்த டென்ட்டை விட்டு வெளியே வராதீங்க, வெளியே நிலைமை சரியில்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்கன்னு பாத்தீங்களா. அம்மா போன உடனே வெள்ளத்தாடி அப்செட் வந்து உள்ள வராரு. எல்லாம் தெரிஞ்சிடுச்சு, இன்னும் இப்போதைக்கு வெளியே நிலைமை சரியில்லை, ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு வெளியே வந்து குதிரையை எடுத்துட்டு கிளம்புறாரு. ஹீரோவோட ஃப்ரெண்டு பாத்துடுறாரு. பார்த்துட்டு இவரை ஃபாலோ பண்றாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அங்க சீன் அப்படியே கட் ஆயிடுது. இத்தனை வருஷமா ஓடி ஓடி களைச்சு போயிட்டேன், எங்க ராஜ்யத்திலேயே நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு, என்ன நிறைய பேர் மிரட்டிட்டே இருந்தாங்க, உள்ளேயே நிறைய பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்துல என்ன வச்சு செல்ஜூக் ராஜ்யத்தையே பிடிக்க இந்த டெம்ப்ளார்ஸும் மங்கோல்ஸும் நிறைய சதி வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே நான் ஓடிட்டே இருந்தேன், என் நாட்டுக்காக தான் நான் ஓடினேன், இன்னும் வரைக்கும் ஓடிட்டே இருக்கேன். சர்தார், நான் ஓடி ஓடி ரொம்ப களைச்சு போயிட்டேன், இப்போ இதெல்லாம் முடிக்க நேரம் வந்துருச்சுன்னு சொல்றாரு நோமான். இப்ப Ertugrul என்ன சொல்றாருன்னா, காராத்தோயகரை பத்தி நமக்கு நல்லா தெரியும், அவன் சொல்றதுக்கெல்லாம் நம்ம ஒத்துக்கிட்டாலும் அவன் சொன்ன வார்த்தையை அவன் காப்பாத்துவானான்னு நமக்கு தெரியாது. சுலைமான் ஷா நம்ம அவன் மேல தாக்குதல் நடத்தினா அவன் குண்டாகுடுவை உடனே கொன்னுடுவான், புத்திசாலித்தனமா யோசிக்கணும்னு சொல்றாரு. அவன்கிட்ட நம்ம முதல்ல பேசணும், அவனுக்கு கைதிங்க வேணும்னா நம்ம தான் கண்டிஷன்ஸ் எல்லாம் செட் பண்ணணும், முதல்ல நம்ம குண்டாகுடுவை அவன்கிட்ட இருந்து ரிலீஸ் ஆக்கணும். அப்பா என்ன சொல்றாருன்னா, அவன் ஏன் குண்டாகுடுவை முதல்ல ரிலீஸ் பண்ண போறான்? ஹீரோ சொல்றாரு, அப்பா அலப்ல என் மேல தாக்குதல் நடத்தினது நேத்து அந்த தோல் நோய் வந்த பொம்பளை, இவங்க எல்லாருமே டெம்ப்ளார்ஸ் தான். டெம்ப்ளார்ஸ் ஏன் இவங்கள காராத்தோயகர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க? நோமான் சொல்றாரு, காராத்தோயகர் எங்களை பிடிச்சு சுல்தான் கிட்ட கொடுத்துட்டானா சுல்தான் கிட்ட அவனுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதே நேரத்துல இதே சாக்கா வச்சு அவன் சுல்தானோட அந்த பேலஸ்குள்ளேயே நுழைஞ்சிருவான். அது மட்டும் இல்லாம அங்க ஒரு முக்கியமான பதவியிலையும் உட்காந்துருவான். டெம்ப்ளார்ஸுக்கும் இதுதான் வேணும். அங்க காராத்தோயகர் போய் உட்காந்துட்டானா அவன் அங்க உள்ள உட்காந்துக்கிட்டு டெம்ப்ளார்ஸ்க்காக வேலை செய்வான். அப்ப காராத்தோயகருக்கு இளவரசன் கண்டிப்பா தேவை, அதுக்காக அவன் என்ன வேணாலும் செய்வான். அதை வச்சுதான் நம்ம அவன்கிட்ட இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் போடணும். சுலைமான் ஷா ஏதாச்சும் தப்பா நடந்துருச்சுன்னான்னு கேட்க Ertugrul, அப்ப நமக்கு வேற வழியே இல்லை, நம்ம வாளை எடுத்து சண்டை போட வேண்டியதுதான், நம்ம எல்லாம் ஷஹீத் ஆயிடுவோம், நமக்கு வீர மரணம் கிடைக்கும்னு சொல்லும் போதே இந்த எபிசோடு இந்த இடத்துல முடியுது.